இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் திருவசனம். பாவிகளை தீங்கு பின்தொடரும், கடவுளுக்கு அஞ்சி நடப்போருக்கு நற்பேறு கிட்டும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். அனைவரும் மகிழ்ச்சியாயிருக்கின்றீர்களா? உங்கள் உடல் நலமாக இருக்கின்றதா? ஒரு புதிய நாளை காண நாம் உயிருடன் எழுவதே ஒரு பெரிய பாக்கியம்தானே. இல்லாதவற்றையே எண்ணி வருந்துவதில் நம் நாளின் நிறைய நேரங்களை நாம் செலவிடுவதால் பல சமயம் நம்முடைய ஆசிர்வாதங்களை, நாம் பெற்ற கொடைகளை நாம் ரசிக்க, அதை அனுபவிக்க, மகிழ்ந்து களிகூற மறந்தே விடுகின்றோம். எனவே இயேசுவின் பிரசன்னத்தில் ஒவ்வொரு நாளையும் நன்றியோடு துவங்குங்கள், சந்தோஷமாயிருங்கள். இன்றைய நாள் திருவசனம் கூட பாவிகளுக்கு கிடைப்பது என்ன, நல்லவர்களுக்கு கிடைப்பது என்ன என்பதை பற்றித்தான் நமக்கு நினைவூட்டுகிறது. கேட்போமா? பாவிகளை தீங்கு பின்தொடருமாம், கடவுளுக்கு அஞ்சி நடப்போருக்கோ நற்பேறு கிட்டுமாம். தெளிவாக எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் நெற்றியில் அடித்தாற்போல் இயேசு கூறிவிட்டார். இதற்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. தற்போது நாம் யோசிக்க வேண்டியது எல்லாம் எந்த பக்கம் நாம் நிற்கின்றோம் என்பதை பற்றித்தான். பாவிகள் பக்கமா அல்லது நற்பேறு பெற்றோர் பக்கமா? தீங்கு செய்பவர்களாக, கடமையை செய்யாதவர்களாக, பொறாமை கொண்டவர்களாக, பிறர் உழைப்பை திருடுபவர்களாக, பிறரை ஏய்த்து வாழ்பவர்களாக, ஏமாற்றுபவர்களாக நாம் இருக்கின்றோமா? அல்லது இயேசுவுக்கு அஞ்சி அவரின் கட்டளைகளை பின்பற்றி உண்மையுள்ள நேர்மையுள்ள வாழ்க்கை வாழ்கின்றோமா என்பதைத்தான் இன்றைய நாளில் நாம் சிந்திக்க வேண்டும். இதை உங்கள் சிந்தனைக்கே நானும் விட்டுவிட்டேன். இன்று சிறிது நேரம் எடுத்து யோசித்துப் பாருங்கள் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஆசிர்வாத குறைபாடுகள் இருந்தால் உங்களிடம் மாற்றிக்கொள்ள வேண்டியதும் நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டியதும் ஏதோ உள்ளது என்பதை இயேசு உங்களுக்கு உணர்த்துகிறார். நீங்களும் உணர்ந்து கொள்ள இது தக்க சமயம். மாற முயற்சி செய்யுங்கள். உங்கள் வேண்டுதல்களுக்கு உடனே பதில் வரும்.
நிலையில்லா காரியங்களால் நாம் ஈர்க்கப்பட்டு வீணாக ஏன் பாவம் செய்து இயேசுவின் நற்பேற்றை, இயேசுவின் பாதுகாப்பை, இயேசுவின் ஆசீரை நாம் இழக்க வேண்டும் சொல்லுங்கள். இப்போது உங்கள் மனம் உங்களுக்கு எதையெல்லாம் ஞாபகப்படுத்துகின்றதோ, உங்களின் எந்த செயல்களை எல்லாம் வார்த்தைகளை எல்லாம் குறித்து உங்களை எச்சரிக்கின்றதோ, அன்று நீ இப்படி அவரை பேசினாயே, அது தவறு, அன்றைக்கு நீ இவ்வாறு செய்தாயே, அது தவறு என்று உங்களுக்கு நினைவுபடுத்துகிறதோ, அவற்றையெல்லாம் ஒப்புக்கொடுத்து செபியுங்கள். இனி அவற்றையெல்லாம் விட்டுவிடுவேன் என்று மன்றாடுங்கள். மாற்றம் வருவதை பார்ப்பீர்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் பாவ பாதையை நாங்கள் விட்டு விலகி உமக்கு அஞ்சி வாழ்ந்து நற்பேற்றை உரித்தாக்கிக் கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டுமாறு மன்றாடுகின்றோம் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.